ஹலோ வணக்கம் and welcome to Chinnu's Kutty Stories சேனலுங்க. இன்றைய தினம் 27 நவம்பர் 2024, இன்று பொன்னான புதன். சரி, இன்றைக்கு வந்திருக்கின்ற தினமலர் குறுக்கெழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்துடலாம் வாங்க. புதிர்க்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் கமெண்ட்ஸ்களையும் போஸ்ட் பண்ணிவிடுங்க. வாங்க முதல் கேள்விக்கு போகலாம். இடமிருந்து வலம் 1. இந்தியா தன்னிடம் இருந்த டேஷ் தீவை இலங்கைக்கு அளித்து விட்டது. இது வந்து கச்சத்தீவுங்க. இதை வச்சு தான் நிறைய பஞ்சாயத்து போயிட்டுருக்குது இன்னும். கச்சத்தீவு இப்போ வந்து பார்த்திங்கன்னா அங்கே போய் மீன் பிடிக்க போகிற தமிழக மீனவர்கள்லாம் பிடிச்சிடுறாங்க, பிடிச்சி சிறையில் அடைக்கிறாங்க. கச்சத்தீவு நமக்கு சொந்தமாக இருந்தது, இப்போ அவங்களுக்கு விட்டு கொடுத்ததுனால வந்த பிரச்சனை இதெல்லாம். சரி, கேன் ஆரம்பிக்குது. 1 மேலிருந்து கீழ் என்னென்னு பார்க்கலாம். திருவாரூரில் உள்ள பிரம்மாண்ட திருக்குளம், தியாகராஜர் கோயிலில் இருக்கிற மிகப்பெரிய குளம் இது. இது பார்த்திங்கன்னா குளமே வந்து பெரிய ஏரி மாதிரி இருக்கும். 16-17 ஏக்கரில் இருக்கிற பெரிய குளம் இது. இது வந்து கமலாலய குளம். இது பேர் வந்து கமலாலயம் போட்டுடலாம், கமலாலயம். 7 இடமிருந்து வலம் லான்னு ஆரம்பிக்குது. என்னென்னு பார்க்கலாம். குதிரைகளுக்கான இடம். குதிரையை வந்து குதிரை லாயத்தில் வச்சுருப்பாங்க, லாயம். ச இம்னு இருக்குது. 2 மேலிருந்து கீழ். 100, 100க்கு இன்னொரு வார்த்தை சதம். அடுத்தது வந்து இது பார்க்கலாமா? 7 ஆரம்பிக்குது. 12, இது என்னென்னு பார்க்கலாம். 7 ஒரு வார்த்தையா, என்னது அது? இந்த இதழின் ஆசிரியராக இருந்தார் மகாத்மா காந்தி. ஓகே, மகாத்மா காந்தி பார்த்திங்கன்னா வந்து ஒரு நாளிதழ், ஒரு நியூஸ் பேப்பரோட ஆசிரியராக இருந்தார். அது போக வந்து ஒரு வார இதழ் ஒன்று வந்துட்டு இருந்தது, அதிலோட ஆசிரியராகவும் இருந்தார். இது 7 ஆரம்பிக்குது இல்லையா? இது வந்து யங் இந்தியா அப்படிங்கிற நாளிதழ், யங் இந்தியா, இதோட எடிட்டராக இருந்தார் மகாத்மா காந்தி அவர்கள். சரி, இது பார்த்துடலாமா? 6 மேலிருந்து கீழ் யான்னு முடியுது. என்னென்னு பார்க்கலாம். பாலு மகேந்திராவின் ஒரு திரைப்படம் டேஸ் ராகம். டேஸ் ராகம், இது ஒரு தாத்தா தான் இதில் ஹீரோ நினைக்கிறேன். பழைய படம். இது வந்து சந்தியா ராகம், கரெக்டு, சந்தியா ராகம். பாலு மகேந்திரா சாரோட இது என்னென்னா வந்து அவருக்கு இருக்கிற அந்த தில்லு, அதாவது நான் எடுக்கிற படத்தை எப்படியாவது ஓட்டிடலாம்பா அப்படின்ட்டு ஒரு தாத்தாவை வந்து கிட்டத்தட்ட ஹீரோவை வச்சு நிறைய படம் எடுத்திருக்காரு. சந்தியா ராகம் வந்து அவர் எடுத்த படம், அதில் அந்த தாத்தா தான் ஹீரோ. அதே மாதிரி 2-3 படத்தில் வந்து அவர் தாத்தா ஒருத்தர் வருவார், அவர் தான் வந்து அதில் முக்கியமான கேரக்டராக இருப்பார். 5 இடமிருந்து வலம் சார் இருக்குது, என்னென்னு பார்க்கலாம். 10 டேஸ் சுமந்து பெத்தவளுக்கு தான் அந்த அருமை தெரியும். 10 ச வருது, என்னோட 10 மாதம் ச வந்துச்சுன்னா 10 மாதம் சொல்கிறாங்களா? 10 மாதம் சுமந்து பெற்றவளுக்கு தான் அந்த அருமை தெரியும். மாதம் போட்டுடலாம். இப்போ மாதம். 3 மேலிருந்து கீழ் இம்ல முடியுது. போடியா சேர்த்தால் ஒரு நாட்டின் பெயர். இது கம்போடியா. 3 இடமிருந்து வலம் கேல ஆரம்பிக்குது. நண்டு ராசி. நண்டு ராசி கடகம். போன வாரம் கூட இதை பற்றி பேசணும்ல, தேல் ராசி கேட்டிருந்தாங்க. நான் அப்போ கேட்டேன் நண்டு ராசி என்ன சொல்லுங்கள் அப்படின்ட்டு. நிறைய பேர் கடகம் கரெக்டாக சொல்லியிருந்தீங்க. 4 மேலிருந்து கீழ் கால ஆரம்பிக்குது. ஜல் ஜல் சத்தத்துடன் சேர்ந்த தப்பட்டை போன்ற இசைக்கருவி. ஜல் ஜல்னு சத்தம் வருமாப்பா. இது காஞ்சிபுரம் கஞ்சிரா அப்படின்னு வாங்கல, கஞ்சிரா கஞ்சிரா. சரி, 8 இடமிருந்து வலம் சீல ஆரம்பிக்குது. சிற்பியின் கலைவண்ணம். சிற்பியோட கலைவண்ணம் கைவண்ணம் வந்த சிலை திரான்னு இருக்குது. 10 இடமிருந்து வலம். இந்த மாநிலத்தின் தலைநகர் அகர்தலா. இது வந்து வடகிழக்கில் இருக்குது, திரிபுரா. இந்த மாநிலம் பார்த்திங்கன்னா வந்து அப்படியே பங்களாதேஷை தொட்டுக்கிட்டு இருக்கும் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் வந்து வெஸ்ட் பெங்கால் வந்து தொட்டுட்ருக்கோம். அப்புறம் இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா வந்து மியான்மர் இருக்குல்ல, பர்மா, அது பார்டர் வந்துடும். ஸோ அதுக்கெலாம் நடுவில் இருக்குது. கிளைமேட் சும்மா சூப்பராக இருக்கும். இதில் வந்து வருஷம் பூரா நம்ம பெங்களூர் கிளைமேட் மாதிரியே இருக்கும். ஆனால் தண்ணி வந்து நல்ல நீர் வளம் கொண்ட நாடு. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா பங்களாதேஷ்லேருந்து பிரம்மபுத்திரா ஆறு வருதுல்ல, அது பாயுது. அப்படியே வெஸ்ட் பெங்கால் சைட்லேருந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கங்கை நதியும் பாயுது. அதனால் நீர் வளம் நிறைய இருக்குது. ஆனால் ஒரே பிரச்சனை வந்து தொழில் வளர்ச்சி பெருசாக இருக்குது. ஏன்னா மழைப்பாங்கான இடம், நிறைய மலைகள் தான் இருக்குன்னு. அதனால் அங்கே போய் பெரிய இண்டஸ்ட்ரிலாம் வந்து யாரும் தொடங்க மாட்டாங்க. அதனால் தொழில் வளர்ச்சியில் வந்து பின்தங்கிய மாநிலம் தான் அது. பூன்னு ஆரம்பிக்குது. 11 மேலிருந்து கீழ் என்னென்னு பார்க்கலாம். அறிவாளி. அறிவாளினா புத்திசாலி. 4 இடமிருந்து வலம் தீர முடியுது. 14. 14 டேஸ் மரத்தின் அடியில் ஞானம் பிறந்தது புத்தருக்கு. இது போதி மரத்தின் அடியில். 17 லீ இருக்குது. என்னென்னு பார்க்கலாம். ஹாட் ஏர் பலூன் பறக்க பயன்படுத்தப்படும் வாயு. ஓகே, பலூன் பறக்கணுன்னா வந்து காற்றை விட அடர்த்தி குறைவான வாயு தான் உபயோகப்படுத்தணும். இது வந்து ஹீலியம். ஹீலியம் ஹீலியம் வாயு. நம்ம சின்ன பசங்களுக்கெல்லாம் கூட அந்த திருவிழாலாம் வைப்பாங்க பார்த்தீங்கன்னா, பலூன் வந்து பறக்கிற பலூன்ட்டு, அதில் இந்த ஹீலியம் தான் அடைக்கிறது. 13 மேலிருந்து கீழ் இம் இருக்குது. அம்மாவின் தங்கையை இப்படியும் அழைப்பது உண்டு. அம்மாவின் தங்கையை வந்து சித்தி. 5 எழுத்தில் இம் இருக்குது. என்ன போடலாம்? சின்னம்மா. இது அரசியல் தலைவி கூப்பிட்ற, அரசியல் தலைவியை கூப்பிட்ற மாதிரியே இருக்குது, சின்னம்மா. சரி, அப்படியே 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 எங்கே போயிடலாமா? 9 மேலிருந்து கீழ் பார்க்கலாம். இந்த இருக்குது. இந்த தீவு கூட்டம் இந்தியாவை சேர்ந்தது. நிறைய தீவு கூட்டம் இருக்குதுப்பா. லட்சத்தீவுகள், அப்புறம் வந்து அந்தமான் தீவுகள். இந்த இருக்குது, அந்தமான் போட்டுடலாம். அந்தமான்.
15 இடமிருந்து வலம் மாறுகுது. அன்பளிப்பு. அன்பளிப்புக்கு மான்னு என்ன சொல்லலாம்? இப்போ அன்பளிப்பு, வெகுமானம், சன்மானம் ரெண்டுமே போடலாம். வெகுமானம், சன்மானம் ரெண்டுமே பொருந்தி வரும். அது வேயாசான்னு பார்த்துடலாம். 15 மேலிருந்து கீழ். உறுதிமொழி. உறுதிமொழிக்கு வந்து வேலை என்ன வரும்? வேலை தெரியல. சல சபதம் போடலாம். உறுதிமொழினா சபதயம். இது பாவான்னு பார்த்துடலாம். 16 இடமிருந்து வலம். ராமரின் பாதம் பட்டதும் அகலிகை டேஸ் விமோசனம் அடைந்தாள். சாப விமோசனம் அடைந்தாள். இந்த கதை எல்லாருக்கும் தெரியும். சாபன் போட்டுடலாம். அப்போ ப வர்றது <clears throat> சபதம் தான். அது 15 உறுதிமொழி, இது வந்து சபதம் போட்டுடலாம். சபதம் சமான் இருக்குது. 15 இடமிருந்து வலம். அன்பளிப்பு. அன்பளிப்பு வந்து சன்மானம் போட்டுடலாம். சன்மானம். அப்படி இங்கே போயிடலாமா? 18 இடமிருந்து வலம். தாள ஆரம்பிக்குது. கோடையில் டேஸ்க்கும் வெயிலை தாங்க முடியாமல் சில குழந்தைகள் சுருண்டு விழுந்தனர். தகிக்கும் வெயில். இது அடிக்கடி பார்க்கலாங்க. நான்லாம் ஸ்கூல் படிக்கும்போதும் பார்த்துருக்குறேன். பார்த்தீங்கன்னா வந்து தினசரி காலையில் கொண்டு போய் அந்த கியூரை நிறுத்திடுவாங்க, ப்ரேயர்லாம் பண்ணணும் அப்படின்ட்டு. வெயிலில் வந்து ஒரு அரை மணி நேரம் நிற்க விடுவாங்க காலையில் 8:15 8:30 மணிக்கு. அந்த அரை மணி நேரம் வெயிலே நிறைய பசங்க 10 10ன்னு மயக்கம் போட்டு விழுந்துடும். அப்புறம் தண்ணி தெளித்து சாப்பிட ஏதாவது கொடுத்து உட்கார வைப்பாங்க. அவ்வளோ வீக்காக இருக்கிறாங்க, வெயில் தாங்க முடியாத அளவுக்கு பசங்க. ஒன்று. ரெண்டாவது காலையில் சாப்பிடாம ஓடி வந்துடுவாங்க நிறைய இதுங்க வந்து. அதனால் வந்து வெயிலில் நின்னாச்சுன்னா கொஞ்சம் நேரத்தில் மயக்கம் வந்துடும் பசங்களுக்கு. 19 கீழே ஆரம்பிக்குது. மேலேருந்து கீழ். கிமு அல்ல, கிமு அல்லனா வந்து கிபி. 22 இடமிருந்து வலம். இம் பி இருக்கிறது. என்னன்னு பார்க்கலாம். கடவுளை டேஸ் படார். கடவுளை நம்பினோர் கைவிடப்படார். நம்பினோர் போட்டுடலாம். நம்பி நோர் கைவிடப்படார். 20 மேலிருந்து கீழ் இருள முடியும். பூவை தொடுக்க உதவும். பூவை தொடுக்க உதவுவது நார் தான். 4 ஆரம்பிக்குது. 20 இடமிருந்து வலம். திருவனந்தபுரத்தில் உள்ளது பத்ம டேஸ் சுவாமி கோயில், பத்மநாப சுவாமி கோயில். பகைன்னு ஒன்று பொருந்தி வந்திருக்குது. என்னென்னு பார்க்கலாம். 21 விரோதம் பகை தானாகவே பொருந்தி வந்திருக்குது. அவ்வளவுதான், எல்லா கட்டங்களையும் நிரப்பியாச்சு. நான் அப்படியே க்ளோஸ்அப் காட்டுறேன், நீங்கள் விடைகளை சரி பார்த்துக்கலாம். இன்றைக்கு என்னுடன் சேர்ந்த இந்த குறுக்கெழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்ததற்கு மிக மிக நன்றி. இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம், பபாய்.